புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டது. Recover from LTTE. வச்சுக்கிட்டு எத்தனை பேர் குறி பார்த்துருப்பாங்க அப்படி. ஓவர் ஓவர் ஓவர், ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஓவர். பீரங்கி குலை இப்படிதாங்க இருக்கும். எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கருணா. இப்போ நான் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வந்து இருக்கிறேங்க. இந்த வீடியோவில் நாம யாழ்ப்பாணத்திலிருந்து திரிகோணமலைக்கு வந்து போக போகிறோம். போக போகிற வழியில் நிறைய இடங்களை வந்து பார்க்க போகிறோம். போர்கள் நடந்த முக்கியமான இடங்கள், இங்கே பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் அப்படின்னு நிறையவே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மர மர அங்கே
உள்ள வருதா? அதாவது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம இலங்கை முழுக்க ஆட்டோவில் பயணிக்க போகிறோம் அப்படின்ட்டு. இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து திரிகோணமலை போகிறோன்னு வந்து சொன்னேன்ல, அதுக்கு முன்னாடி நம்ம பயணத்துக்கான ஒரு இந்தியன் இலங்கை முழுக்க ஆட்டோ பயணம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு சிம்பிள் இருங்க, தேசிய கொடி கட்டிட்டு கிளம்பலாம்.
இல்ல இல்ல, இதுல போனீங்கன்னா முதல்ல ஜங்ஷன் வருமல்ல, அதால அப்படியே போனீங்கன்னா அந்த யாழ் வருகை அந்த இது பாத்தீங்க அங்க.
ஆமாம், இந்தா ரைட்டா. ஓ சரி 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 சரி, போயிட்டு வரேன்.
ஓகேண்ணா, சந்திப்போம், வருவோம் அண்ணா.
சந்தோஷம் சந்தோஷம், நன்றி. இப்போ நம்ம யாழ்ப்பாணத்துல இருந்து கிளம்பிட்டோங்க. கிட்டத்தட்ட இந்த யாழ்ப்பாணம்ங்கிறது எனக்கு உண்மையிலே நான் நம்ம ஊர்ல இருந்த ஒரு ஃபீலிங் தான் வந்து எனக்கு இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த யாழ்ப்பாணத்துல நான் ஒரு 10 நாளுக்கு வந்து மேல இருந்தேன். வேற ஒரு தமிழ் ஊர்ல இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணமே எதுவுமே இல்லை. இழுத்து வர்ற வாகனங்கள் எல்லாமே வந்து பாஸ் லைட் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அப்படின்னா அங்க வந்து தூரத்துல போலீஸ் நிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். அந்த நிக்கிறாங்கப்பா, இந்தா நிக்கிறாங்க. கேஸ் போட்டு போயிடலாம். அதான் சாரி, பெட்ரோல் போட்டு போயிடலாம். ஏன்னா நம்ம ரொம்ப தூரம் போகணும். இப்போ இங்க பெட்ரோல் விலையெல்லாம் நான் உங்களுக்கு எவ்வளோன்னு சொல்றேன். இதுல படிக்கலாம். ஆய், நியூட்ரல்ல விடு. ஆ இங்கே வந்து பெட்ரோல் 2 குவாலிட்டி வந்து இருக்குது. 90 to 95 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து ப்ரீமியம் நார்மல் அப்படின்னு இருக்குல்ல. இங்கே நார்மல் வந்து இன்றைக்கி பெட்ரோல் விலை வந்து இன்னைக்கு ஒரு லிட்டர் 344 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. LKR to INR. நம்ம ஊருக்கு அப்போ ஒரு லிட்டர் பெட்ரோல் இலங்கையில் எவ்வளோ பாருங்க, 97 ரூபா. 97 ரூபா ஒரு லிட்டர் பெட்ரோலுங்க. அதாவது நார்மல் பெட்ரோல். Tank full. அடுத்து நேராக திரிகோணமலை தான்.
Is that a lot? What? Yeah. How much? Yeah.
ஆட கடவுளை, இப்போ பழக்க தோசத்தில் வேகமாக போயிடுறேன். எங்கேயாவது இருந்தால் போலீஸ் வந்து டக்குன்னு வந்து வந்துடுவாங்க ஏய் அப்படின்ட்டு. இங்கெல்லாம் வந்து போலீஸ் மொதல் பிடிக்கிறதே ஆட்டோவை தான் வந்து பிடிப்பாங்க. ஏன்னா ஆட்டோவுக்கு தான் ஸ்பீட் லிமிட் வந்து 40. ஏன்னா அதை சீக்கிரம் கொஞ்சமாக நம்ம தாண்டி வந்துடுவோம். ஏற்கனவே அந்த பயணத்தில் ஆரம்பத்துலேயே நான் வந்து மாட்டிக்கிட்டேன். ஆரம்பிக்கிறப்ப 50ல் வந்துட்டேன் கவனிக்காமல். அதனால் பிடிச்சிட்டாங்க. 3000 ரூபா ஃபைன் கட்டினேன் இலங்கை காசு. 10 கிலோமீட்டருக்காக அவங்க கூட வந்ததுக்கு. இது என்னது? இதான் ஆணையர். இதான் ஆணையர். ஏங்க இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்து வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி ரொம்ப நேரமாக அவர் கூட இருக்கார். யாரு அப்படின்னா your name Jamie, right?
Hi, yeah.
Yeah. So you're from England.
That's right, yeah. England.
Yeah. So இவர் ஒரு பேக் பேக்கர், எங்கள் கூட தான் வந்து ட்ராவல் பண்ணுறாரு. Yeah, I go, you can wait.
Yeah.
Yeah. இந்த இடத்துக்கு பேர் ஆனை இரவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இலங்கையில் இலங்கை அரசுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் மிகப்பெரிய வந்து போர் நடந்து அதில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு இடமா இப்போ நம்ம இருக்கிற இந்த ஆனை இரவு எலிஃபென்ட் பாஸ் அப்படிங்கிற ஒரு இடம் வந்துருக்கு. இது வந்து ஒரு மெமோரியல். பெரிய ஒரு சண்டை வந்து நடந்ததுங்க. கிட்டத்தட்ட 1990கள் வரைக்கும் இந்த இடம் வந்து இலங்கை இராணுவ படைகிட்ட இருந்தது. அதுக்கப்புறம் முதல் வந்து ஒரு சண்டை நடக்குது இந்த இடத்த கைப்பற்றுறதுக்காக. விடுதலை புலிகள் இதை கைப்பற்ற வந்து பார்த்தாங்க. 1990ல் கைப்பற்ற வந்து முடியலை. அதுக்கப்புறம் மறுபடியும் 2000வது ஆண்டில் இந்த இடத்த அவங்க கைப்பற்றிட்டாங்க. கிட்டத்தட்ட 2000வது வருஷத்துலலாம் வந்துட்டு இந்த இடம் விடுதலை புலிகள் அவங்ககிட்ட வந்து இருந்தது. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 9 வருடங்கள் விடுதலை புலிகள் இந்த இடத்த வந்து அவங்க கையகத்தில் வந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடமா இந்த வடமாகாணத்தில் இருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் திரும்பவும் 2009 இலங்கை இராணுவம் இந்த இடத்த கைப்பற்றிட்டாங்க. இங்கே மிகப்பெரிய போர்கள் வந்து நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து இறந்துருக்கிறாங்க. அதுக்காக இது வந்து ஒரு நினைவாலயம் மாதிரி, ஒரு நினைவு தூபி மாதிரி வந்து கட்டியிருக்கிறாங்க.
இந்த ஆனையிறவு அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து சமீபத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இல்லை, வரலாற்றில் பல நூற்றாண்டுகளாகவே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடமா வந்து இருந்திருக்கு. இந்த இடத்துல ஒல்லாந்தர்கள், அதாவது டச்சுக்காரங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஒரு கோட்டையை வந்து கட்டினாங்க கிட்டத்தட்ட ஒரு 400 வருடத்திற்கு வந்து முன்னாடி, சரிங்களா? அவங்க கோட்டையை கட்டி இந்த இடத்துல இருந்து ஊர் காவூற்று அப்படின்னு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இடம் பக்கத்துலேயே இருக்குது. அந்த காலத்தில் யானைகளை இது வழியே கொண்டு போவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு பாலம் மாதிரி இருக்குங்க. மழைக்காலத்தில் இதை வந்து ததும்பிரும், வந்து ஒரு பாலம் மாதிரிலாம் வந்து கட்டினாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரங்க வச்சுருந்தாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு இடமா மாறினது எப்போ அப்படின்னா இப்போது இங்கே உள்நாட்டு போர் நடந்தப்போ தாங்க. ரொம்ப முக்கியமான பல ரத்தங்கள் சிந்தப்பட்ட ஒரு இடம் இந்த இடம். இதை நம்ம நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தீங்கன்னா இந்த இடத்த பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து திரிகோணமலை வந்து போகணும். ரொம்ப முக்கியமான இடம். நீங்களும் ஒருவேளை வந்தீங்கன்னா மறந்துடாமல் இந்த இடத்த வந்து பாருங்கள். இதுதான் வந்து யாழ்ப்பாணம் இருந்து இதுதான் வவுனியா போகிற பேருந்துகள். என்ன வேகமாக போகிறாங்க பாருங்களேன், அப்பா. இங்கே பார்த்தீங்களா உள்ள என்ட்ரன்ஸ் பாருங்க, தெரியுதா? இது கொஞ்சம் மறுசீரமைக்கப்பட்ட பீரங்கியா என்ன அப்படின்னு தெரியல, பார்க்கலாம் என்ன எழுதியிருக்குன்னு. ஸ்ரீலங்கா அசல தாய்நாட்டில் போரில் உயிர் தியாகத்திற்காக பல புலிகள் பயன்படுத்தினது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஆனையிறவுல நடந்த போரில் பயன்படுத்தப்பட்ட பீரங்கி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இன்னைக்கு நம்ம மக்கள்லாம் பார்க்கணுன்றதுக்காக மறுசீரமைச்சிருக்காங்க பாருங்க. சின்ன சின்ன ஓட்டைகள் தெரியுது பாருங்க. இதெல்லாம் துப்பாக்கி குண்டுகள், சின்ன சின்ன ஓட்டைகள்லாம் தெரியுதா? மேலே பாருங்க, பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி இந்த பண்ணியிருக்கிறாங்க. நீ கொஞ்சம் வடிவமைச்சிருப்பாங்க, ஆனால் இதுதான் பயன்படுத்தப்பட்ட ஒரு பீரங்கிங்க. இப்போ இந்த ஆனை இரவுல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான, நீங்க பார்த்தீங்களா அந்த ஈழத்தை வந்து அப்படியே கையில தூக்கி இருக்கிற மாதிரி அந்த ஒரு இடமும் இந்த பீரங்கியும் ரொம்ப முக்கியமானது. நீங்க யாழ்ப்பாணத்திலிருந்து திரிகோணமலை போறப்ப மறக்காம இதை வந்து பார்த்துட்டு போங்க. நம்ம பயணத்தை அப்படியே ஆட்டோவில் வந்து தொடருவோம். இன்னைக்கு இங்கே பாருங்க, நமக்கு இந்த ஆட்டோ வந்து இது பண்ணுறது tuktukrental.com. உங்களுக்கு இலங்கையில் உங்களுக்கு அதாவது டுக்டுக் ஆட்டோ வந்து வாடகைக்கு தேவைப்பட்டால் நீங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இவங்களோட நம்பர் வந்து நான் காண்டாக்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இதான் நம்ம போகிற ஆட்டோ. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? இப்போ நாம போகிற வழியில் ஒரு முக்கியமான ஒரு கோயில் இருக்குது, முறிகண்டி பிள்ளையார் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கா. இந்த பக்கம் போகிற எல்லாரும் இங்கே நின்று கும்பிட்டுட்டு தான் போவாங்களா? நாம மட்டும் என்ன விதிவிலக்கா? நாங்களும் சாமியை கும்பிடுவோம் பிள்ளையார் அப்படின்ட்டு வண்டியை உள்ள விட்டாச்சு.
இந்த ஊர்ல வந்து கச்சான் ஃபேமஸ், வேர்க்கடலை ஃபேமஸ். இந்த ஊருக்கே அது ஒரு தனித்துவமான
வேர்க்கடலையா? முறிகண்டி.
எனக்கு தேங்காய் இங்கே எரிதேங்காய் போடுறதுக்கு, தேங்காய் எரிதேங்காய் போடுறதுக்கு வேணும்.
ம் ம்
எவ்வளவு?
80.
நல்லா தேங்காய் எடுத்து கொடுங்க நீங்களே. குடிங்க. பிள்ளையாரப்பா சதுரிடுச்சுங்க. வாங்க போகலாம். அருள்மிகு திரு முறிகண்டி பிள்ளையார் ஆலயம். சாமி வந்து கும்பிட்டாச்சுங்க. நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா திரு முறிகண்டி வந்து கண்டிப்பாக இந்த பிள்ளையாரை வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பயணத்தை வந்து தொடருங்க. நம்மளும் கிளம்பலாம்.
Okay.
The last time I went to Pakistan.
Photo photo video video
And you felt safe in Pakistan? Yeah.
cash இந்த ஏதாச்சும் இது இருந்தால் கொடுங்க.
சரி சரி வச்சுக்கோங்க.
Keep keep. Thank you. Bye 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 bye. போயிட்டு வரேன். இந்த ஊரோட பேர் என்னன்னு தெரியுதா? மாங்குளம். நம்ம ஏற்கனவே நிறைய இடங்களை பார்த்துருக்கேன். நானும் உங்களுக்கு நிறைய இடங்களை வந்து சொல்லியிருக்கேன். மாங்குளம் அப்படிங்கிறது நம்ம ஊரில் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஊர். ரொம்ப ரொம்ப இதுவரைக்கும் கிடைச்சல ரொம்ப பழமையான ஒரு தமிழ் கல்வெட்டு கிடைச்ச ஊருக்கு பேர் தான் வந்து மாங்குளம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நம்ம அங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு கல்வெட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 3300 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு கல்வெட்டு வந்து கண்டுபிடிச்சாங்க. மதுரை மாங்குளம். யாராவது மதுரை மக்கள் இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இங்கேயும் ஒரு மாங்குளம் இருக்கு. அதான் அவங்க இது மட்டும் போதும் நாங்க.
வெயிட் பண்ணுங்க, அப்படியே இருங்க, அப்படியே தேவையில்லை.
சரின்ட்டாரா?
What was that stop?
Just police வந்து நிப்பாட்டி
Just checking.
Oh, okay.
Documents எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னு விட்டுட்டாங்க. அவ்வளோ. நிறைய இடங்கள்ல அப்படியே வரிசையாக வந்து இருக்கு. இப்போ நம்ம அந்த வவுனியா மாவட்டத்துக்குள்ள வந்துட்டோம். கரெக்டாக இப்போ கிளிநொச்சி தாண்டி வவுனியாவுக்கு முன்னாடி வந்து இருக்கிறோம். கரெக்டாக அந்த இடத்துல போலீஸ் செக் போஸ்ட். ரெடியா? கீழே கொடுங்க. நான் டாக்குமெண்ட் எல்லாமே கீக்கிலே வந்து வச்சுக்கிறது அப்போ தான் ஈஸியாக இருக்கும், தொலைஞ்சிடாம. நானே ஓவர்டேக் அடிக்கிறேன், என்னையும் ஓவர்டேக் அடிச்சு போறாரு.
எல்லாம் புல்லட்லாம் இருக்கும்ல, அதாவது ராயல் என்ஃபீல்டு வண்டி.
ஆமாம்மா,
அந்த வண்டி இங்க ரொம்ப அதிகமா இருக்கும். அதாவது விலை ரொம்ப அதிகமா இருக்கும். கிட்டத்தட்ட 350ன்னு வைங்களேன்.
ஒரு புல்லட்டோட விலை எவ்வளோ?
கிளாசிக் 350 வந்து இங்க வந்து இப்போ ஒரு 30 லட்சம் ரூபா வரும்.
30 லட்சமா?
ஆமா ஆமா. முன்னாடி வந்து ஒரு 15 லட்சம் அப்படி இருந்துச்சு.
என்னங்க சொல்றீங்க? இந்தியாவுல வந்து ஒரு 200, 2 லட்சம் 2.5 லட்சம்னு வைங்களேன்.
ஆமா
அப்பனா கூட உங்களுக்கு 4 மடங்கு விலை தானேங்க. 10 லட்சம் தானே வரணும். 30 லட்சமா விலை?
ஆமா.
ஓகே. இந்த ஊருக்கு பேரு வெளிக்குளம் அப்படின்னு வந்து வருது. வெளிக்குளம் அப்படின்னா இங்க வரிசையா நம்ம அப்பேல பார்த்தோம் பாத்தீங்களா, மாங்குளம். கிட்டத்தட்ட நான் எப்படியும் ஒரு 20-30 கிலோமீட்டருக்கு முன்னாடி பார்த்திருப்பேன். அந்த மாங்குளத்துல இருந்து அடுத்து வரக்கூடிய ஊர்கள் பேர் முழுக்க குளம் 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 அப்படின்னே தான் வருது. ஏன்னா அதிக அளவுல இங்க நான் குளங்கள் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன்.
வவுனியாவுல அதிகமா குளம் இருக்கு. நெலுங்குளம், கனகராயன் குளம், நிறைய இருக்கு.
ஓ, இன்னும் இருக்கு. ஓ சரி. இன்னைக்கு இந்த காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நம்ம தமிழ்நாடு மாவட்டங்கள்லாம் வந்து அதிக அளவுல குளங்கள் இருந்தது. ஆனா இன்னைக்கு அது எதுவுமே இல்லை. நம்ம போய்கிட்டு இருக்கிற இந்த ரோட்டுக்கு பேர் வந்து A29 அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? இந்த கார், அதாவது நம்ம A9ல வந்தோம்னா இப்ப நிறைய வாகனங்கள் வந்துச்சு. இந்த A29ல அதிக அளவுல வாகனங்கள் வந்து இல்லை. அது போக இது வந்து ஒரு யானைக்காடு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரொம்ப கவனமாக போகணும் அப்படிங்கிறாங்க. நைட்டு கிட்டத்தட்ட மணி 8:30 ஆயிருச்சுங்க. இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் தான் வந்து இருக்கு. இப்போ ரீச் ஆயிரும்னு நான் வந்து நினைக்கிறேன். போய் ஹோட்டலில் ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு காலையில இந்த திரிகோணமலையை வந்து சுத்தி பார்க்கலாம். முக்கியமான ஒரு இடத்த வந்து பார்க்கணும். நீங்க நைட்டு போய் தங்கிட்டு அது காலையில வந்து பார்க்கலாம். காலை வணக்கங்க. நேற்று ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்தது ரொம்பவே உடல் அசதியா வந்து ஆகிருச்சு. சரி, இப்போ இந்த விடயத்துக்கு வந்து வருவோம். அதாவது இப்போ நம்ம இருக்கிற இந்த திரிகோணமலை ரொம்ப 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 முக்கியமான ஒரு இடமா பண்டைய காலத்துல இருந்து வந்து இருந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது இந்த திரிகோணமலை ரொம்ப முக்கியமான ஒரு இடமா ராவணனுக்கு வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இயக்கம் பயன்படுத்தின, விடுதலை புலிகள் பயன்படுத்தின ஆயுதங்கள் இங்க வந்து வச்சிருக்கிறாங்க. ஒரு மியூசியத்துல ஒரு ஆர்மி வந்து வச்சிருக்கிறாங்க. அதை போய் வந்து பார்க்க போறோம். விடுதலை புலிகள் பயன்படுத்தின ஆயுதங்கள் என்ன, துப்பாக்கி பயன்படுத்தினாங்க, என்ன பீரங்கி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத அப்புறம் வந்து பார்க்க போய்கிட்டு இருக்கோம். நான் ரொம்ப ஆர்வமா வந்து இருக்கிறேன்.
உவர்மலை, அட உப்பு உப்பு மலை.
அதுதாங்க மெயின் என்ட்ரன்ஸ். இங்கே வந்து நம்ம டிக்கெட் வந்து வாங்கிட்டு வரணும். நம்ம வெளிநாட்டவர், அதாவது எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் ஒரு ஆளுக்கு உள்ளே வரதுக்கு $5, அமெரிக்க டாலர் $5 வந்து வாங்கணும். வாங்கிட்டு வந்தோம்னா இங்கே பாருங்களேன், நிறைய ஆயுதங்கள், போர்க்கருவிகள் இங்கே இருக்குது. நம்ம வரிசையாக பார்க்கலாம்.
இந்த திரிகோணமலையில் இங்கே பாருங்க, இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு இடம். இந்த மியூசியத்துலேருந்து பார்க்கறதுக்கு இந்த இயற்கை அழகு அப்படியே நம்மளைய கொஞ்சுது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த பக்கம் முழுக்க அப்படியே நிலம் நிலம், நடுவில் பாருங்க அப்படியே அது கடல்ல வந்து சேர்ற இடம், அப்படியே உள்ளுக்குள்ள கப்பல்கள்லாம் வர்றது. ரொம்பவே ஒரு அருமையான ஒரு இடங்க. இந்த இடத்துல ஆர்மி மியூசியம். படகுகள் ஒற்றைக்குழு புலிகளிடம் இருந்து மீட்கப்பட்டது. ரெக்கவர் ஃப்ரம் LTTE, புலிகள் பயன்படுத்தினது. இது வந்து ஒரு போர், ஒரு நினைவு தூபி, ஒரு சண்டை போட்டு இங்கே நடந்த உள்நாட்டு போருக்காக. அதாவது இந்த பக்கம் இருப்பது முழுக்க புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதங்களாக தான் வந்திருக்கு. வெப்பன்ஸ், ஆயுதங்கள். ஓ, இது எல்லாமே துப்பாக்கிகள். இது எல்லாமே புலிகள்கிட்ட இருந்து. ஓ, 3 துப்பாக்கிகள் ஒன்றாக இணைக்கப்படுதுங்க பாருங்க. அதான் 3 துப்பாக்கியை வச்சு ஒரே ட்ரிகர் தான். இந்த ஒரு ட்ரிகர் அமுக்கணும்னா 3 துப்பாக்கி ஒரே நேரத்தில் அடிக்கிற மாதிரி பாருங்க. எவ்வளவு ஆயுதங்களை எவ்வளவு மறுசீரமைச்சு எப்படி வந்து வச்சிருந்துருக்குறாங்க பாருங்களேன். இது முழுக்க இங்கே இருக்கிற நிறைய துப்பாக்கிகள் விடுதலை புலிகள் வந்து பயன்படுத்தினதுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாமே அவங்க தொட்ட புலிகள் தொட்ட அவங்க பயன்படுத்தின துப்பாக்கிகள். இந்த ட்ரிகர்லாம் எத்தனை தடவை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இப்படி வச்சுக்கிட்டு எத்தனை பேர் குறிப்பார்த்துருப்பாங்க. இப்படி AK-47 துப்பாக்கி.
மைன் ஷூஸ்.
ஒருவேளை கண்ணி வெடி வச்சுருந்தா கூட இதை போட்டுட்டு இது பண்ணுறது போல. அந்த காலத்து பயன்படுத்த ஹெல்மெட். ஹலோ, வணக்கம். இந்தியாவிலேருந்து பேசுகிறோம், சொல்லுங்கள்.
ரெண்டு பேரை அனுப்புங்க.
ஓவர் ஓவர் ஓவர், 2 பேர் வந்திருக்காங்க. ஓவர். இங்கே பயன்படுத்தப்பட்ட செய்தி பரிமாறும் இயந்திரம், ரேடியோ செட்.
இதெல்லாம் தொலைத்தொடர்பாடல் சாதனங்கள்.
Hello hello mic check, hello over over. 2 பேர் இருக்காங்க. இது நம்ம நிறைய இதில் பார்த்துருக்கோம்.
வாக்கி டாக்கியா?
வாக்கி டாக்கி இல்லை, இது பெரிய வேறு ஏதோ ஒன்று எடுக்க மாட்டோம். இது எல்லாமே அவங்க பயன்படுத்தின வண்டிகள்ங்க. 30 மில்லிமீட்டர் பட்டால் துப்பாக்கி. எப்பா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். அது ரேஞ்சு வைக்கிற மாதிரி
பட்டால்.
ரொம்ப தூரத்துக்கு அடிக்கிற லாங் ரேஞ்ச் ஷாட்டு. இதெல்லாம் வண்டி மூவ் ஆகி போகிற மாதிரியே வந்து அமைச்சிருக்கிறாங்க. பீரங்கிக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒரு பீரங்கிக்குள்ள இப்படி தாங்க இருக்கும். புடிங்க, ரொம்ப தூரம். இங்கே பாருங்க, வண்டி உயர போகுது. இதில் பார்த்துக்கிறது உள்ளுக்குள்ள இருந்து எங்கே வர்றாங்க அப்படின்றத பார்க்க முடியும். இங்கே அடுத்து பாதுகாப்பு வீரர்கள், மற்ற வீரர்கள் வந்து வர்றதுக்கு இங்கே லோட் பண்ணி மேலே தூக்கி அடிக்கிறதுக்கு அங்கே தான் அதுக்குள்ளே தான் லோட் பண்ணுவாங்க. போர்கள் சம்பந்தப்பட்ட வெவ்வேறு நாட்டினுடைய பீரங்கிகள், துப்பாக்கிகள், ஆயுதங்கள் எல்லாமே தான் இந்த மியூசியத்தில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒவ்வொரு நாட்டினுடையது. இது எந்த நாடு? ஆனால் இதில் ஒரு நல்ல விடயம் என்னென்னா, இந்த மக்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. யாருடையது? ஐக்கிய ராஜ்யம், இங்கிலாந்து அவங்களுடையது. இப்படி ஒவ்வொருத்தரையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த இடத்துல என்ன போட்டிருக்கு? Air rifle range. ஓ, துப்பாக்கி வந்து சுட்டு பார்க்கலாங்கிறாங்க. வாங்க போய் துப்பாக்கியில் சுடலாம். இப்போ இந்த இடத்துல வர்றவங்களுக்கு வந்து துப்பாக்கியில் வந்து நீங்கள் சுட்டு வந்து பார்க்கலாம். ஓகே, எப்படி சுடுறீங்க அப்படின்ட்டு. அதுக்கு வந்து நீங்கள் டிக்கெட் எடுக்கணுங்க. 300 ரூபா. 5 குண்டு வந்து கொடுப்பாங்க. 300 ரூபா. இந்த இடத்த எம்டியாக இருக்கா? இப்போ இதை சுட்டு பார்க்கலாம், எப்படி எவ்வளோ தூரத்தை வந்து சுடுறோம் அப்படின்ட்டு. நம்ம அங்கேருந்து சுடணும் துப்பாக்கியில். பார்ப்போம். கடைசியாக நான் அந்த என்சிசியில் இருக்கிறப்ப துப்பாக்கியில் சுட்டது. பார்க்கலாம் கரெக்டாக எவ்வளோ தூரம் சுடுறேன் அப்படின்ட்டு.
பரவாயில்லையே.
ஓகே, இப்போ நம்ம சுட்டுட்டோம். போய் எப்படின்னு கரெக்டாக எங்கே சுட்டுருக்கேன்னு பார்த்துட்டு வரேன். நான் ஃபோக்கஸ் வச்சேன். டக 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 டக. நான் எங்கே சுட்டிருக்கேன் பாருங்க. நான் இங்கே ஃபோக்கஸ் வச்சேன், ஆனால் இங்கே சுட்டிருக்கேன். பரவாயில்ல, நான் கரெக்டாக தான் வந்து சுட்டிருக்கேன். இப்போது இந்த இடத்துல பாருங்க. ஹாய், ஒன்றும் இல்லைம்மா. பயங்கரவாத நடவடிக்கைகள் நிலவிய பகுதிகள், டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டீஸ் எந்தெந்த இடத்துல நடந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மிக கடுமையான மிக முக்கியமான ஒரு இடமா பார்க்கப்படக்கூடியதான் இந்த நந்திக்கடல். என்ன சொல்கிறாங்க, இராணுவ பிரிவினர் 8வது செயலணி பிரிவு படையினரா உறுப்பினர்களையும் அழித்து பயங்கரவாத தலைவர்களையும் மற்றும் பயங்கரவாத உறுப்பினர்களையும் அழித்து பயங்கர முற்றிலுமாக இந்த நாட்டை விட்டு அழிச்சிட்டாங்க. 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி அந்த கொடூரம் நடைபெற்ற இடம்தான் இந்த இடம். அதான் கொடுத்துருக்குறாங்க. நம்ம யாழ்ப்பாணத்தில் கிளம்பி இந்த திரிகோணமலை வரைக்கும் அந்த பயணத்தை இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. புலிகள் பயன்படுத்தின ஆயுதங்கள் நம்ம வர்றப்பயே ஆனை இரவிலேயே வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமாக ஒரு உணர்ச்சி பூர்வமாக வந்து இருந்தது. அதுவும் இப்போ நான் அந்த திரிகோணமலையில வந்து புலிகள் பயன்படுத்தின ஆயுதங்கள் எல்லாமே வந்து பார்த்ததுக்கப்புறம் எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு உயிரிழப்புகள், மிக பெருசாக ஏதோ ஒரு இழந்த ஒரு உணர்வு ரொம்பவே இந்த இடத்துல என்னை தாக்குது. ஏற்கனவே இருக்கும், இப்போ ரொம்ப என்னை தாக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோல உங்களுக்கு நான் எப்படி வரணும், என்னென்ன இடங்கள் இருக்கு அப்படின்னு வந்து நான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ நம்ம இலங்கை தொடரில் ஒரு பகுதி தாங்க. நம்ம இலங்கை முழுக்க வந்து நம்ம ஆட்டோவில் வந்து பயணிக்க போகிறோம். அடுத்த இலங்கை வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.